Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய முருகப்பெருமான் கோயில் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கந்தகோட்டத்தில் இருக்க முருகப்பெருமான், அதாவது ஒரு கோயிலில் மூலவர் உற்சவர் அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதில் கந்தகோட்டத்தில் இருக்க உற்சவர் முருகன் சிலை வந்து எப்படி வந்து உருவாயிற்று, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கந்தகோட்டம் அப்படிங்கிற கோயிலை பார்த்தீங்கன்னா முருகனுடைய அடியார்கள் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, கந்தகோட்டத்து முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்சவ விக்கிரகம் வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நிறைய முருகன் அடியார்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அப்படி அந்த சிலை செய்யறதுக்கு ஒரு சிற்ப சாஸ்திர வல்லுநர்களை வந்து மிகவும் நுட்ப அறிவு கொண்ட மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வல்லுநரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்வு செய்யறாங்க. அப்போ அந்த சிற்ப சாஸ்திரிடம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உற்சவ முருகனாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சலோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகம் ஒன்றை வந்து நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. சாஸ்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புடம் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த வார் படத்தை வந்து பார்க்குற பிரித்து பார்க்குறாரு. அப்படி பிரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா மினு மினு அப்படி சொல்லிட்டு மின்னுது. அதாவது தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மினு மினுன்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகம் வந்து மின்னுது. ஆனால் அதனுடைய ஒளி சிதறல்கள் வந்து என்னென்னா கண்ணையே வந்து பார்த்தீங்கன்னா கூசுற அளவுக்கு மின்னுதாமா. ஆனால் அதில் ஒரு மிஸ்டேக் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த வார்ப்படத்தில் இருந்த பிரித்தெடுக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முட்கள் போல் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிசுறாக வந்து இருக்குது. அதாவது முழுமையாக வந்து மினுமினுன்னு இல்லாமல் ஒரு சில பிசுரோடு இருக்குதாமா. அப்போ அந்த கோயில் பொறுப்பாளர்கள் வந்து அந்த சிற்ப சாஸ்திரம் உருவாக்குனார்ல, அவர்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிற்பம் வந்து நல்லா வந்திருக்கு, ஆனால் அதோட வெளியில் இருக்க ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா முட்கள் போல் வந்து பார்த்தா பிசுறாக இருக்குது. அந்த பிசுரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மு முருகனடியார்கள் வந்து அந்த சிற்ப வல்லுநர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவரும் சரி நான் அப்படியே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பிசுரெல்லாம் வந்து சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு ஒரு கருவியை வந்து கொண்டு வராரு. அதற்குண்டான கருவி. அப்போ அந்த பிசுரை வந்து நீக்கக்கூடிய கருவியை கொண்டு வந்துட்டு விக்கிரகத்தை வந்து அவர் தொடுறாரு. தொட்ட மாத்திரத்திலே பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஒரு கருவியை வச்சு அந்த விக்கிரகத்தை வந்து அவர் தொடும்போது தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா மின்சாரம் வந்து ஒரு கரண்ட் ஷாக் அடித்தா எப்படி இருக்கும், அந்த கரண்ட் ஷாக் அடித்து தூக்கி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கருவியை கொண்டு போய் அந்த விக்கிரகத்துக்கு மேலே வந்து அந்த சிற்ப சாஸ்திரி வந்து தொட்டதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் அடித்த மாதிரி தூக்கி வந்து வீசப்படுறாரு. இப்போ பக்கத்தில் இருந்த அந்த முருகனடியார்களை ஓடி வந்து அந்த சிற்ப சாஸ்திரம் வந்து தூக்கி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன ஆச்சு ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட உடம்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாக் அடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டமாக பேசுகிறாரு. அதாவது வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா குளறி குளறி, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பதட்டத்தோடு பேசுகிறாரு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தெளிவடைகிறாரு.
அதுக்கப்புறம் அந்த சிற்பியோட கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மிரட்சியோடு ஆலய பக்தர்கள் வந்து அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு கையை கூப்பி, இந்த விக்கிரகத்தை வந்து பார்த்திங்கன்னா நீர் பூத்த அனலாக இருக்குது, அதனால் இதை வந்து என்னால் வந்து சுத்தம் வந்து பண்ண முடியாது, ஸோ தூய்மையாக்க வந்து அந்த அளவுக்கு என்கிட்ட சக்தி என்கிட்ட இல்லை, அதனால் என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பிசிறுகளோடு இருக்கக்கூடிய அந்த உற்சவ விக்கிரகத்தை வந்து பார்த்திங்கன்னா தீண்ட பயந்து வழிபாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகாமல் விக்கிரகத்தை, அதாவது எதுக்கு பயப்படுறாங்கன்னா அந்த சிற்ப சாஸ்திரி வந்து தூக்கி வீசப்படுறாரு, அதனால் நம்மளும் வந்து இந்த சிலை ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அந்த விக்கிரகம்னால ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்துக்கு பயந்து அந்த விக்கிரகத்தை தீண்டாமல் ஒரு அறையில் வந்து பாதுகாப்பாக வச்சு பூட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து கடந்து போகுது. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காசியிலேருந்து வந்து சாம்பையர் அப்படிங்கிற ஒரு துறவி வந்து கந்தகோட்டத்து முருகனை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்குள்ளே வந்து வராரு. அவர் வந்து மூலவர் வந்து தரிசனத்துக்கு அப்புறமா ஆர்வத்தோடு உற்சவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே வந்து உற்சவர் வந்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ சிவாச்சாரியர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகம் வந்து வார்ப்பெடுத்து உருவான அந்த விபரீதம் நடந்த விபரீதம் நடந்த பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் வந்து எண்டிங் வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே அந்த சாம்பையர் அப்படிங்கிற துறவிக்கிட்ட வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி என்னை கொண்டு போய் நீங்கள் அங்கே காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்னை சந்திக்க வைங்க, நான் பார்க்கலாமா அந்த சிலையை அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயங்குறாங்க. இருந்தாலும் அந்த சாம்பையருடைய, அதாவது துறவியோட தோற்ற கோலத்தை பார்த்துட்டு அதுக்கு கட்டுப்பட்ட நிர்வாகிகள் வந்து உற்சவர் இருந்த அறையை வந்து திறந்து காட்டுறாங்க. அறைக்குள்ளே நுழைந்த அந்த சாம்பையர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிமிஷத்தில் வந்து வெளியே வராரு. வெளியே வந்துட்டு அந்த சாம்பையருங்கிற துறவி வந்து அங்கே கூடியிருந்த எல்லாரையும் பார்த்து, நீங்கள் எல்லாருமே பாக்கியசாலிகள் தான், இந்த கோயிலில் உள்ள மூலவருக்கு எவ்வளவு சக்தி இருக்குதோ அதே சக்தி பார்த்திங்கன்னா இந்த உற்சவ மூர்த்தியில் வந்து பொதிந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விக்கிரகம் வந்து இப்படி அமைவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெகு அபூர்வமான ஒரு சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சிலையை வந்து தீண்டனால தான் அவர் தூக்கி எறியப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அந்த சிலையை தீண்டாமல் கொண்டு போய் அறையில் வச்சு பூட்டி வைக்கிறாங்க. ஆனால் இதுதான் மனுஷங்களுக்கும் துறவிகளுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வந்து அதை நார்மலாக வந்து ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்போம். ஆனால் அவங்க வந்து நல்லா கூர்ந்து கவனித்து அதனால் ப பயம் இருக்கா, அதனால் விளைவுகள் ஏற்படுமா, விளைவுகள் ஏற்படாதா, நன்மைகள் தான் ஏற்படுமா அப்படிங்கிறத பா பார்த்த மாத்திரத்திலே துறவிகள் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அவர் பார்த்த உடனே இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுவும் இல்லாமல் இந்த உற்சவ மூர்த்தியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சக்தி வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு விக்கிரகம் வந்து அமையிறதே வந்து பார்த்திங்கன்னா அபூர்வம்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்போ அந்த விக்கிரகம் வந்து எவ்வளோ அபூர்வமானது அப்படிங்கிறது துறவியால் மட்டும்தான் வந்து உணர முடியுது. அதனால தான் ரெண்டு வருஷம் எந்த ஒரு எதுவுமே பண்ணாமல் இருக்க அந்த உற்சவர் சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பையர் அப்படிங்கிற துறவியை வர வச்சு அவர் மூலியமாக அந்த சிலையோட, அதாவது விக்கிரகத்தோட சிறப்புகள் வந்து வெளியே வருது. அதான் எந்தெந்த காலகட்டத்தில் எது எது நடக்கணும், யார் யார் மூலியமாக நடக்கணும், யார் யாருக்கு என்ன திறன் இருக்குது அப்படிங்கிறத வெளியே கொண்டு வர்றது தான் முருகப்பெருமானுடைய வேலை. அந்த சிலையை வந்து பண்ணுறதுக்கான சிறந்த சிற்பாளர் அப்படி சொல்லிட்டு அந்த ஒரு சிற்பாளர் வந்து தேர்ந்தெடுத்து பண்ண வச்சுட்டாரு. ஆனால் அதை வந்துட்டு அதில் இருக்க ஒரு சில பிசிறுகளை வந்து நீக்கக்கூடிய அளவு திறன் வந்து அவருக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்த்தின உணர்த்தும் விதமாக தான் தூக்கி எறியப்பட்டார். அந்த பிசிறுகளை வந்து தீ நீக்கக்கூடிய வல்லமை வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பையர் அப்படிங்கிற துறவிக்கு தான் இருந்திருக்கு. அதனால தான் இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா சாம்பையர் அங்கே வந்து இந்த மாதிரி உற்சவர் சிலை இங்கே இல்லையான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விக்கிரகம் வந்து இப்படி அமையிறது அபூர்வமானது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரகம் வந்து அம அமைஞ்சதுனால தான் உங்களை நான் பாக்கியசாலின்னு சொல்கிறேன். அதாவது தன்னை வழிபடு அடியார்களுக்கு வந்து மூலவரை போல இந்த உற்சவரும் பார்த்தீங்கன்னா அளவு இல்லாத அருட்செல்வத்தை வந்து வழங்கக்கூடிய ஒரு விக்கிரகம் தான் இது. இதை பார்த்து வணக்கம், தியானம், ஆராதனை செய்யலாமே தவிர இவரோட திருமேனியில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான கருவிகளும் வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த துறவி வந்து சொல்கிறாரு. யார்? சாம்பையர் அப்படிங்கிற துறவி வந்து அங்கே இருக்க மக்கள்கிட்ட சொல்கிறாரு. இந்த தன்மை கொண்ட இந்த உற்சவ விக்கிரகங்களை பார்த்திங்கன்னா நம்ம கருவியால் வந்து பார்த்திங்கன்னா தூய்மைப்படுத்த முடியாது, ஆத்ம சக்தியால் மட்டுமே தூய்மைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதத்தால் பார்த்திங்கன்னா தீண்டத்தொட முனைந்தனால தான் அவருக்கு வந்து இப்படி நடந்திருக்கு. இந்த உற்சவரை வந்து பார்த்திங்கன்னா ஆத்ம சக்தியால் நானே தூய்மை செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பையர் துறவி சொல்கிறாரு. அப்படி தூய்மை செய்யக்கூடிய நேரத்தில் பட்டு கூறி அது கூறிப்பட்ட ராகம் அப்படிங்கிற ராகத்தில் நாதஸ்வரம் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்டளையிடுறாரு. நான்கு வேதங்களையும் கற்றுணர்ந்த பண்டிதரான சாம்பையர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வார்த்தைகளை அப்படியே ஏற்று மகிழ்ந்த ஆலய நிர்வாகிகளும் பக்தர்களும் அதுக்கான ஏற்பாடுகளை செய்யறாங்க அவர் மேலே இருக்க நம்பிக்கையில். அதுக்கப்புறம் ஒரு தனி அறையில் வந்து பார்த்திங்கன்னா உற்சவ விக்கிரகம் வைக்கப்பட்டு திரை வந்து போட்டு மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே பார்த்திங்கன்னா நாதஸ்வரம் வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. வடிவேலவனோட முன்னாடி அமர்ந்து அந்த வேத மந்திரங்களை சொல்லி ஆத்ம சக்தியால் பார்த்தீங்கன்னா உற்சவரோட திருமேனி மீது இருந்த அந்த பிசிறுகளை வந்து சாம்பையர் வந்து நீக்கிறாரு. அதுக்கப்புறம் திரையை விலக்கி வெளியே வந்தால் சாம்பையர் முருகப்பெருமானோட முகத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா சரி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேரான ஒளி பொருந்திய அந்த உற்சவ முருகர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட கூட்டம் வந்து மொத்தமாக பர வந்து பரவசத்தோடு கத்துறாங்க. முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூப்பிடுறாங்க. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலையை கண்டு பயந்துட்டு இருந்தவங்க இப்போ இந்த சாம்பையருங்கிற துறவி வந்து அவர் திருமேனியில் இருக்க அந்த பிசிறுகளை வந்து ஆத்ம சக்தியால் தூய்மைப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற வார்த்தையே மக்களுடைய வாயிலிருந்து வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கந்த கோட்டத்தில் இருக்கக்கூடிய உற்சவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகர் தான். அதாவது கந்த கோட்டத்துக்கு போனீங்கன்னா உற்சவராக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன கதையில் வர முருகர் தான் அங்கே இருப்பார். மிகவும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் அந்த முருகன் சிலை. முகம் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பிசுரோட வந்து அப்படியே தான் இப்போ வரைக்கும் வச்சுருக்காங்க. ஆறுமுகனோட அருளாளோட வெளிப்பட்ட இந்த உற்சவ வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்ம கந்தகோட்டத்துக்கு போனால் நம்ம எல்லாருமே தரிசனம் பண்ணலாம். ஆனால் என்னென்னா ஃபேஸ் கட் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பிசுரோட இருக்கும்.
அதுதான் எந்தெந்த விக்கிரகம் எப்படி எப்படி செய்யப்படணும், யார் மூலியமாக செய்யப்படணும், விக்கிரகத்தை செய்யறது ஒருத்தர், அதை தூய்மைப்படுத்துறதுக்கு ஒருத்தர்னு ஆல்ரெடி வின் அந்த முருகர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து விக்கிரகத்தை செய்யணும், இத்தனை வருஷம் வந்து நான் தனிமையில் இருக்கணும். அதுக்கப்புறம் அப்புறமா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சாம்பையர் அப்படிங்கிற துறவி வந்து என்னை வந்து க கண்டதுக்கு அப்புறமா அவரோட ஆத்ம சக்தியால் தான் அவராவது நான்கு வேதங்களை உணர்ந்து கற்றிருந்தவரால் ஆத்ம சக்தி மூலிமா என்னுடைய திருமேனி இருக்கக்கூடிய அந்த பிசிறுகளை வந்து அவரால் மட்டுமே தூய்மைப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அவரை செலக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விக்கிரகம் செய்யப்பட்டாலும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் ம மக்களோட வாயிலிருந்தே அந்த முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த வார்த்தை வரணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவிளையாடல். என்னை வந்து எப்படி நீங்கள் வழிபடணும், எப்போ வழிபடணும், அது யார் மூலிமா எது நடக்கணும் அப்படிங்கிறத நான் தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமான கதை தான் இந்த கந்தகோட்டத்து உற்சவர் முருகர் சிலை வந்து உருவான கதை. ஸோ இன்றைக்கி சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்போவும் சொல்கிறத நம்ம வீடியோவில் வர இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ப்ளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் இப்போ வரைக்கும் அப்லோட் பண்ண எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதை பற்றி முருகன் முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷன் நிறைய நீங்கள் கேதர் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது, நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். Okay friends, bye bye. Thank you all my subscribers and viewers.